அதனால் இன்னைக்கு அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்னால் அதிகமாக டிராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன்.
இப்படி அண்ணாமலை அவர்கள் பேசுனதை வச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாக்களும் பயங்கரமா உருட்டிட்டு வராங்க. அண்ணாமலை அவர்கள் பிஜேபி விட்டு விலக போறாரு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது கோபத்தில் இருக்காரு, அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா மீது கோபத்தில் இருக்காரு, அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க போறாரு அப்படின்னு வாய்க்கு வந்தபடி உருட்டிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் பிஜேபியோட தலைவர் ஆன போதிலிருந்து இதே மாதிரி தான் உருட்டுறாங்க. அண்ணாமலை அவர்கள் இன்னும் 6 மாசம் மட்டும்தான் பிஜேபிக்கு தலைவராக இருப்பார், அவரே ரிசைன் பண்ணிட்டு போவாரு, அவரே தனி கட்சி தொடங்க போறாரு அப்படின்னு வாய்க்கு வந்தபடி உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க உருட்டுனதுல ஒண்ணு கூட உருப்படியா நடந்தே கிடையாது, நடந்தே கிடையாது. அதுவும் இந்த எஸ்வி சேகர் அப்படின்னு ஒரு கிறுக்கு பையன் இருக்கான். அவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், அண்ணாமலை அவர்கள் அவராகவே விலகலை, அவரை வந்து அழுத்தத்தின் காரணமாக பிஜேபி தலைமையில இருந்து அழுத்தத்தின் காரணமாக அவரை விலக்கி வச்சுட்டாங்க, அவரை பிஜேபியை விட்டு விலக்கிட்டாங்க அப்படின்னு அந்த ஆளு வாய்க்கு வந்தபடி அறிவாலயத்திலிருந்து எலும்பு துண்டை வாங்குறதுக்காக வாய்க்கு வந்தபடி உருட்டி இருக்கான். முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்னதான் பேசினார் அப்படிங்கிறத பாருங்க.
வந்து நம்முடைய கட்சி தலைவர்கள் நயினார் அண்ணா அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் தந்தையாருடைய உடல்நிலை அவரை பார்த்துக்கணும். அதனால தான் அதிகமாக இன்னைக்கு கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கேன். அப்பா அவங்க கொஞ்சம் டயாலிசிஸில் இருக்காங்க. I to take care of. என்னுடைய முதல் கடமை அது. அதனால் இன்னைக்கு அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்னால் அதிகமாக டிராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன். கட்சியும் அதை ஏற்றுக்கிட்டு வேறு வேறு பொறுப்பாளர்களை ரீஅலோகேட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அடுத்து பிரச்சாரம் வேற என்ன சொல்றாங்களோ அதற்கு நான் தயாராக இருக்கின்றேன், என்ன செய்யணும் அப்படின்னு. அது நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்ம கட்சியினுடைய மூத்த தலைவர்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு கருத்து, உள்ளுக்குள்ள நாங்கள் பேசிக்கிறோம். அதனால கட்சிக்கு என்ன வேலை செய்யணும், கூட்டணிக்கு என்ன வேலை செய்யணும், நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு என்ன வேலை செய்யணும், நம்முடைய கூட்டணி கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட எல்லா கட்சிகளுக்கும் என்ன வேலை செய்யணும்னு கட்சி சொல்லுதோ அந்த வேலையை செய்வோம். இப்போதைக்கு அதிகமாக டிராவல் பண்ண முடியாத சூழ்நிலை எனக்கு இருக்கு. அதனால் அதையும் கட்சி புரிஞ்சுக்கிட்டாங்க. சம்பந்தப்பட்ட நேரத்தில் என்ன வேலை, தேர்தல் நிற்பதா இல்லையா, இதெல்லாம் செய்யணுமான்னு கட்சி சொல்லட்டுங்கன்னா அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
இதுல ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்னோட அப்பாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அதுவும் வந்து அவர் சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கார் அப்படின்னு நம்ம விசாரிச்ச எல்லாருமே சொல்றாங்க. அதனால நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது என்னுடைய முதல் கடமையாக நினைக்கிறேன். அதனால 6 தொகுதிக்கு என்னை பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அது இப்போதைக்கு என்னால் முடியாது. ஏன்னா 6 தொகுதி அப்படிங்கிறப்ப நம்ம ஒவ்வொரு இடத்துலையும், கன்னியாகுமரியில் கூட அவருக்கு ஒரு தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. எல்லா தொகுதிக்கும் நம்ம வந்து தொடர்ந்து போகணும், அங்கே இருந்து பணியாற்றணும். அதனால் இந்த நேரத்தில் என்னால் முடியாது அப்படிங்கிறத கட்சி தலைமை கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். அப்படி சொல்லியும் கூட அண்ணாமலை அவர்கள் வந்து அதிருப்தியில் இருக்காரு, அண்ணாமலை அவர்கள் கோபத்தில் இருக்காரு, பாரதிய ஜனதா கட்சியை விட்டு விலகி நிற்கிறாரு அப்படின்னு பயங்கரமாக உருட்டிட்டு இருக்காங்க, பயங்கரமாக உருட்டிட்டு இருக்காங்க. அந்த உருட்டை பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற அண்ணாமலை அவர்களை நேசிக்கிறவங்க கூட நம்புறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு நெருடலா இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு கட்சி தலைமை மீது இது மாதிரி விஷயங்கள் அவங்க அறிவிக்கிறப்ப அவருக்கு அதிருப்தி இருந்திருந்தா, ஏன்னா ஒரு பொறுப்பு அறிவிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்கள்ட்ட என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கேட்பாங்க. நீங்க வந்து இதுக்கு தயாரா இருக்கிறீங்களா, இது ஓகேவான்னு கேட்பாங்க. அப்படி கேட்டதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த பொறுப்பை போடுவாங்க. இந்த பொறுப்பை போடுறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள்ட்ட நிச்சயமா கேட்டிருப்பாங்க. அவரும் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மாநில தலைவர் வந்து அந்த பொறுப்பை போட்டிருப்பாரு. அப்படி இருக்கையில இவங்க ஏன் இப்படி வித்தியாசமா உருட்டுறாங்க, அதையும் ஏன் வந்து பிஜேபியில் இருக்கிற ஒரு சில தொண்டர்கள், அண்ணாமலை அவர்களோட ஆதரவாளர்கள் ஏன் நம்புறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. அப்படி அண்ணாமலை அவர்களுக்கு ஆரம்பத்திலே இது பிடிக்கலன்னா ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தான் அறிவிப்பு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப அவங்க கேட்டப்பவே அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு, வேண்டான்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த டைம்ல அண்ணாமலை அவர்கள் ஓகேன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ அவருடைய அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால கோயம்புத்தூரை சுத்தி இருக்கிற நிகழ்ச்சியெல்லாம் நான் கலந்துக்குவேன். இப்போ கூட ஒரு புக்கு வெளியீடு நிகழ்ச்சி கோயம்புத்தூர்ல தான் நினைக்கிறேன், அங்கே அவர் வந்து போய் கலந்துக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் திருப்பூர் சுற்றி இருக்கிற பக்கத்தில் இருக்கிற எல்லா நிகழ்ச்சியிலையும் கட்சி நிகழ்ச்சியில கூட அவர் தொடர்ந்து பங்கெடுத்துட்டு தான் வராரு. அதனால அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிப்பார், தனியாக போவார், இந்த எலெக்ஷன்ல வந்து அவருடைய பங்களிப்பு இருக்காது அப்படின்லாம் நிறைய பேர் உருட்டுவாங்க. உண்மையிலே திமுக காரனுக்கு என்ன தேவை அப்படின்னா பிஜேபியோட மிகப்பெரிய பலம் வந்து அண்ணாமலை அவர்கள். அதனால அண்ணாமலை அவர்கள் பிஜேபி மேல அதிருப்தியில் இருக்காங்க, அண்ணாமலை அவர்கள் பிஜேபி விட்டு விலகி இருக்காரு அப்படின்னு பிஜேபி காரவங்கள நம்ப வைக்கிறதுக்காக படாத பாடுபட்டு இருக்காங்க. ஏன்னா பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேர்ந்த உடனே இவனுங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே முடியல. ஐயோ என்னையா இது, அடுத்து வந்து உதயநிதியை நம்ம மேல உட்கார வச்சுக்கிட்டு இன்பாவை வந்து துணையில கொண்டு வரலாம்னு நினைச்சோமே, முடியாது போல இருக்கே அப்படின்னு அவங்க பதறிட்டு வர்றாங்க. அதனாலதான் தொடர்ந்து இப்ப பாருங்க, அண்ணாமலை அவர்கள் இப்ப எந்த பதவியிலையும் கிடையாது, எந்த பொறுப்புலையும் கிடையாது. ஆனா அவர் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு பயங்கரமா வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க பாத்தீங்களா. அதுவும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல திமுக போட்டு அண்ணாமலை அவர்கள் கிளி கிளின்னு நார் நாரா கிழிச்சிருக்காரு. ஜோசப் விஜய போட்டு நார் நாரா தொங்க விட்டுருக்காரு. பட்ஜெட்டை பத்தி ரொம்ப தெளிவா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்காரு. ஆனா அதெல்லாம் இந்த மீடியாக்களுக்கு பெருசா தெரியல. அண்ணாமலை அவர்கள் என்னுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் வந்து இந்த 6 தொகுதிகளுக்கு என்னால் பொறுப்பாளராக இப்போ வந்து இயங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை வச்சு ஆஹோ ஓஹோ அப்படின்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ந்து இந்த திமுகவை தோல் உரிக்கிறதுல அண்ணாமலை அவர்கள் டேட்டாவோட எப்பவுமே தயாரா இருக்காரு. இந்த நிமிடம் வரைக்கும் திமுகவை வச்சு செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுலயும் பாத்தீங்கன்னா சேகர் பாபு இருக்காருல அமைச்சர், அவர்கிட்ட செய்தியாளர்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாங்க. இது மாதிரி திமுக மீது அண்ணாமலை அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டோன்னே அந்த கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லாத சேகர் பாபு, பதில் தெரியாத சேகர் பாபு உடனடியாக என்ன தெரியுமா சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் இப்ப என்ன மனநிலைமையில இருக்காருன்னு தெரியல. அவரை வந்து தேர்தல் பொறுப்பாளரெல்லாம் போட்டாங்க, அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அவர் எதனால சொன்னாரு அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணாம இவருடைய கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல துப்பில்லாத அமைச்சர் அண்ணாமலை அவர்களுக்கும் பிஜேபிக்கும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் உருட்ட, உடன்பிறப்புகள் 200 ரூபா உடன்பிறப்புகள் இருக்காருங்களா, ஐயோ அவங்க சந்தோஷம் இருக்க, இந்த கருணாநிதி டிவியில இந்த முரசொலியில வந்த செய்திகள்லாம் எடுத்து போட்டு வச்சுட்டு பயங்கரமா சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. அண்ணாமலை அவர்கள் அறிவாலய செங்கல்ல உருவேன்னு சொன்னாரு, ஆனா அவரே அரசியலை விட்டு போயிட்டாரு, அவரே பிஜேபி விட்டு விலகிட்டாரு, இனிமே அரசியலுக்கே வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சந்தோஷம். ஐயோ, ஒரே ஒரு விஷயத்தை 200 ரூபா உடன்பிறப்புகளுக்கு ஊப்பிகளுக்கு நான் சொல்லிக்க விரும்புறேன். அண்ணாமலை அவர்கள் திமுகவை ஒழிச்சு கட்டாம தமிழக அரசியலை விட்டு நிச்சயமாக போக மாட்டார், நிச்சயமாக போக மாட்டாரு. திமுகவை எதிர்த்து தான் அவருடைய அதிரடி அரசியல் இருக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமா இங்க சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்ப இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குல்ல, இந்த கூட்டணி அமையறதுக்கு மிக முக்கியமான காரணமே அண்ணாமலை அவர்கள் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க, டிடிவி தினகரனும் ஏடிஎம்கேவும் என்டிஏ கூட்டணியில இவங்கெல்லாம் இணைய மாட்டாங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில இணைய மாட்டாரு அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தார், ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தாரு. 2024 என்டிஏ கூட்டணியில யார் யார் இருந்தாங்களோ அண்ணன் டிடிவி தினகரன்ல இருந்து அன்புமணி ராமதாஸ் வரைக்கும் எல்லாருமே என்டிஏ கூட்டணியில நிச்சயமாக இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் உறுதியா சொன்னார், உறுதியா சொன்னாரு. அது இன்னைக்கு ரொம்ப தெளிவா நடந்திருக்கு. என்டிஏ கூட்டணியில அன்புமணி ராமதாஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், ஏடிஎம்கே எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு நிற்கிறாங்க. இந்த பணியை கன கச்சிதமா பின்னாடி நின்றுட்டு ரொம்ப தெளிவா பண்ணவர் அண்ணாமலை அவர்கள் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். ஆனா திமுக காரவங்களுக்கு ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னா, இந்த கூட்டணியில அண்ணாமலை அவர்கள் இல்ல, அண்ணாமலை அவர்கள் பிஜேபி மீது கோபமா இருக்காரு, அதிருப்தியில இருக்காரு அப்படின்னு அங்கே இருக்கின்ற கட்சியில இருக்கிற ஒரு சில தொண்டர்கள் மக்களை நம்ப வச்சுக்கிட்டா அந்த கூட்டணி வலுவிழந்து போகும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் டேட்டாவோட திமுகவை நொறுக்கோ நொறுக்குன்னு நொறுக்குவாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது இவங்க ஏகப்பட்ட ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழுக்கு எதிரானவர், தமிழ்நாட்டுக்கு எதிரானவர் அப்படின்னு பயங்கரமான பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக வந்ததுக்கு அப்புறம் சுக்கு நூறா சுக்கு நூறா நொறுக்கிட்டாரு. அதனால அண்ணாமலை அவர்கள் கொடுக்கிற அட்டாக்கை எதிர்கொள்ள முடியாது. அதனால அண்ணாமலை அவர்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கை முதல்ல சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொத்தடிமை மீடியாக்களை வச்சு இவங்க பயங்கரமான வேலையை பார்த்துட்டு வராங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், அண்ணாமலை அவர்களுடைய ரசிகர்கள், அண்ணாமலை அவர்களுடைய அன்புக்குரிய தொண்டர்கள் யாருமே வந்து மனசை குழப்பிக்க வேண்டாம். அண்ணாமலை அவர்கள் பிஜேபியை விட்டு எங்கேயுமே போக மாட்டாரு. ஏன்னா அவர் நேசிச்சு இணைந்த ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா அவர் இணையில பாரதிய ஜனதா கட்சி இங்க மிகப்பெரிய ஃபோர்ஸ் கிடையாது, மிகப்பெரிய பலம் கிடையாது. அவர் வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய பலம் அடைஞ்சது பாரதிய ஜனதா கட்சி. அதனால பாரதிய ஜனதா கட்சியை விட்டு அவர் போறதுக்கான எந்த விதமான சூழ்நிலையும் கிடையாது. அவரை கேட்டு அவருடைய விருப்பத்துக்கு இணங்க தான் இங்கே எல்லா முடிவுகளும் எடுக்கப்படுகின்றன அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.